Hi hello friends, welcome to Thendral vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்குங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பீங்க. நான் என்னோட ஸ்டைலில் வச்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து நான் வச்ச குழம்போட அவுட்லுக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. வாங்க எப்படி செஞ்சேன்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு அடிகனமான அகலமான பேன் எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு தான் ஆகணும், அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். 4 டீஸ்பூன் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கடுகுங்க, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இது செக்கில் ஆட்ட கடலெண்ணெய், ஸோ இந்த மாதிரி நிறையா வருது, வேற ஒன்றும் இல்லை. அந்த கத்திரிக்காயை நான் காட்டியிருக்க மாதிரி கட் பண்ணுங்க. பொடி பொடியாக கட் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது பூச்சி புழுவு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அந்த ஆயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த ஆயிலே சேர்த்திக்கலாம். இந்த கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்து வரணுங்க. மூடி வச்சிருங்க. இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. சாரி, இந்த மசாலா ரெடி பண்ணுற கிளிப்பிங்ஸ் வந்து எடிட்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. நான் எப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுருங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. 3 டீஸ்பூன் கொத்தமல்லிங்க, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு காஞ்ச வரமிளகா ஒரு 6 சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. அண்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ சேர்த்தி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் மசாலா ரெடி. இந்த மசாலாவை வந்து இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயிலேயே. இந்த மசாலாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் நம்ம இப்போ புளி கரைசல் ஆட் பண்ண போகிறோம். புளி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புளிப்பாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக சேர்த்துனா போதும். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்திருக்கிறேன். லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போது புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதி வரட்டும். அந்த கத்திரிக்காய் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சுன்ட்டு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். கண்டிப்பாக இதே ஸ்டைலில் ஒரு டைம் வச்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு இட்லி தோசைக்கு கூட நீங்கள் தொட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அண்டு நான் இந்த வீடியோ இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.